Hi, welcome viewers. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம அடுத்த ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டுக்கு வர வழிங்க. சிறுவாணி மெயின் ரோடு வந்து 2 to 2.5 kilometres அந்த சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒன்றே ரீச் ஆகும். ஃபார்ம்லேண்ட் அமைப்பில் இருக்குங்க. ஃபார்ம்லேண்ட் அமைப்பில் இருக்கிற வீட்டுமனை சிட்டிக்கு நியரஸ்ட்டாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து 12 கிலோமீட்டர் வருங்க. பெர் சென்ட் வந்து 3,45,000 நெகோஷியபிள். ஒரு சைட் வந்து 3.5 சென்ட், 4 சென்ட், 5 சென்ட் அந்த மாதிரி இருக்கும். சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு 12 லேக்ஸ் பட்ஜெட்டில் சைட் நீங்கள் தேடி சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த சைட்டை நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாம். Coimbatoreல பேரூர்லேருந்து மாதம்பட்டி, தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை, Isha yoga அண்ட் காருண்யா போகிற வழியில் சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து 2 to 2.5 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டோட மெயின் ரோடு வந்து 40 feet road, cut road 20 feet ரோடுங்க. சைட்டில் ஹெவி போஸ்ட்லாம் வந்துடுச்சுங்க. வீடுகள் நிறையா இருக்குங்க. நேரில் வந்து விசிட் பண்ணலாம். மரங்கள் இருக்கனால உங்களுக்கு கரெக்டாக வீடுகள் தெரியல. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. அடுத்து புதுசாக அமையிருக்கிற மேற்கு புறவழிச்சாலைக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாலே இந்த லேஅவுட் வந்துடுதுங்க. புறவழிச்சாலை வரும்போது உங்களுக்கு சரியான டெவலப்மெண்ட் இருக்கும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you viewers. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.